அனைவருக்கும் வணக்கம். வைகுண்ட ஏகாதசி எப்படி பிறந்தது? ஏகாதசி என்பவர் யார்? அவரின் புராண கதை என்ன? சொர்க்கவாசல் ஏன் திறக்கப்படுகிறது? அது மட்டும் இல்லாமல் இந்த சொர்க்கவாசல் திறக்கும் பொழுது நாம் பெருமாளை முழு மனதோடு எதற்காக வழிபடுகிறோம் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பவர்களாக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பண்டிகைகளில் மிகவும் விசேஷமான ஒன்றாக வைகுண்ட ஏகாதசி இருக்குது. இந்த நிகழ்வு மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்குது. மார்கழி மாதத்தில் நம்முடைய மனதை குளிர்விக்க வைக்கும் விரதம் தான் வைகுண்ட ஏகாதசி. இறைவனை சரணடையும் நல்லவர்களுக்கு வைகுண்ட பதவி கொடுப்பதற்காக வைகுண்ட கதவுகள் திறக்கும் நாளாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நம்முடைய சேனலில் வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், கட்டாயம் ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் மார்கழி மாதத்தில் வளர்ப்பிறையில் பதினோராவது நாள் வைகுண்ட ஏகாதசி மிக சிறப்பாக கொண்டாடப்படுது. இந்த அற்புத நாள் கோலாகலமாக நடைபெறுகிறது. பகல் பத்து ரா பத்து என்பது இருபது நாள் விழாவாகும். பகல் பத்து முடியும் பத்தாவது நாள் வைகுண்ட ஏகாதசி என கோலாகலமாக கொண்டாடுறாங்க. தேவர்களையும் முனிவர்களையும் முரண் என்ற அரக்கன் மிகவும் துன்புறுத்தி வந்தான். அவனிடம் இருந்து நாம் அவரை காக்கும் பொருட்டு விஷ்ணு முரணுடன் போரிட்டிருக்காரு. வென்ற பிறகு ஒரு குகையில ஓய்வெடுத்து சென்றார் பெருமாள். அதை பார்த்த தோல்விகளின் விரக்தியில் இருந்த முரண் பெருமாளை கொல்ல ஒரு வாளை ஓங்கியபடி வந்தார். அப்பொழுது விஷ்ணுவின் உடலில் இருந்து வெளிப்பட்ட சக்தி ஒரு பெண் வடிவமாக உருவெடுத்து முரணுடன் போ வென்றார். முரணை வென்ற அந்த திருமாலின் சக்தியால் உருவான அந்த பெண்ணுக்கு ஏகாதசி என்ற அருளும் சூடிக்கொண்டதாக சொல்லப்படுது. இதோடு இறை அன்றைய தினத்துக்கு ஏகாதசி என பெயர் வந்தது. இந்த நாட்களில் தன்னை வழிபடுபவர்களுக்கு வைகுண்ட பதவி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த நாட்களில் இதனால் இந்த தினத்தை நாம் வைகுண்ட ஏகாதசியாக கருதப்படுவது மிகவும் சிறப்பான ஒன்று அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் படைப்பும் கடலான பிரம்மாவுக்கும் படைப்பு காலம் முடிந்து இந்த ஊழிக்காலம் தொடங்கியது. எல்லா உயிர்களுமே இறைவனிடம் ஓங்கிவிட்டன. அப்படி ஊழிக்காலம் தொடங்கியதுமே மகாவிஷ்ணுவின் தொப்புள் கொடியில் இருந்த தாமரையில் பிரம்மன் அடங்கினான். பிரம்மாவின் அதி அடுத்த பகல் தொடங்கியது. தாமரை இதழ் தானே தண்ணீரை விட்டு மேலே செல்ல தொடங்கியது. துளிகள் பிரம்மனின் காதுகளில் சென்றதாகவும் விழித்த பிரம்மன் முதல் வேலையாக பிராணவாயுவை தூண்டினார். அப்பொழுது அவரின் இரு காதுகளிலும் இருந்து காத்து அசுத்தத்துடன் அந்த தண்ணீர் வெளியேறி வர மிருதுவானது. மற்றொரு காது கடினமான மது கடையபர் என்ற அரக்கர்கள் உருவாகினாங்க.
அப்பொழுது பிரம்மனிடம் ஒளி வடிவில் இருந்த வேதங்களை அந்த இரட்டையர்கள் திருடி சென்றாங்க. அப்பொழுது இந்த ஐகீவராக அவதரித்த பெருமாளுடைய வேதங்களை திருப்பி கொண்டு வந்தார். உலகில் மிக உயிர்களை துன்புறுத்தும் வகையில் தேவர்கள், முனிவர்கள் மற்றும் அனைத்து உறவினர்களிடம் விஷ்ணுவிடம் முறையிட அவர்கள் அடக்கி இறைவனை முற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். மது கடையபரிடம் போரிட்ட பெருமாள்கள் இது அழிக்க முற்பட்டார். அது மட்டும் இல்லாமல் இது அப்பொழுது அந்த சகோதரர்கள் சரணடைஞ்சிருக்காங்க. உங்களின் சக்தியால் ஒரு வேலையும் நடக்கலாம். அது மட்டும் நீங்கள் என் தன்னுடைய கருணையை காட்ட வேண்டும். நாங்கள் உங்களுடைய அருகிலேயே இருக்கும் வரை உங்களால் யாரையும் எதுவும் பண்ண முடியாது. அவ்வாறு அவர்களுக்கு பெருமாள் அருள் புரிஞ்சார். மேலும் எங்களைப் போலவே பலரும் இந்த பாக்கியத்தை பெற வேண்டும் என்பதற்காக திருமாலிடம் வேண்டிக் கொண்டிருக்காங்க. தாங் அத்தோடு வைகுண்ட ஏகாதசி விரத நாட்களில் திருமாலுக்கு வடக்கு வாசல் வழியாக அர்ச்சாதிபராகும். தங்களுடைய வெளியே வரக்கூடிய தரிசிப்பவர்களுக்கு அவர்கள் செய்த பாவத்தை எண்ணி வருந்தி அதனை திருத்திக் கொள்பவர்களும் முக்தி அளிக்க வேண்டும் என்று அருள் புரிகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. இதன் காரணமாக தான் வைகுண்ட வாசல் உருவானது. அத்தோடு மது கடையபர் ஆகியோர் அடக்கத்தினால் மதுசூதன் என பெயர் பெருமாளுக்கு வந்ததாக சொல்லப்படுது. இப்படி இந்த விரதம் இருப்பவர்கள் இதுபோல செய்து வருவதன் மூலம் கட்டாயம் பெருமாளின் அருள் இவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் வைகுண்ட தினத்தின் பொழுது ஏன் விரதம் இருக்க வேண்டும், அவர்கள் துவாதசி தினத்தில் எப்படி விரதத்தை முடித்து பூஜை செய்து இருக்க வேண்டும் என்பதையே விரிவாக நம்ம தெரிந்து கொண்டு முழு மனதோடு பூஜை செய்வது நல்ல ஒரு பலன்களை நமக்கு தரும் அப்படின்னு சொல்லப்படுது. வைகுண்ட ஏகாதசி திருநாளில் பெருமாள் சொர்க்கவாசல் வழியாக வெளியே வரும் காட்சியை பக்தர்கள் கண் குளிர கண்டு தரிசிப்பது வழக்கம். வைகுண்ட ஏகாதசி என்பது நம்ம முதல் நாள் ஒரு நாள் மட்டும் பகல் பத்து, பின்னர் ரா பத்து மிக விசேஷமானது. இந்த காலகட்டத்தில் திருமங்கை ஆழ்வார் பெற்ற வரத்தின்படி நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் இருக்கும் பெரியாழ்வார் அருள் செய்திருக்கும் ஆயிரம் பா பாசுரங்கள் அமுதம் போன்றவை. இவற்றை நீங்கள் கேட்டு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அருள் வேண்டும் என வரம் கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இதை எப்படி சரி செய்து இதை எப்படி கேட்க என நினைத்த பெருமாள் வைகுண்ட ஏகாதசிக்கு முன்பு பத்து நாள் பத்து நாட்கள் பகல் பத்து என பத்து நாட்களில் நம்மாழ்வாரின் பாசுரங்களின் தவிர உங்களுடைய பாசுரங்களை கேட்டு அருள் புரிவதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வைகுண்ட ஏகாதசி ஆழ்வார் உள்ளறிய பாசுரங்களை கேட்டு பெருமாள் வைகுண்டம் வாசல் வழியாக வெளியே வரும்பொழுது அவரை தரிசிக்க பக்தர்கள் விரதமிருந்து வணங்குவது வழக்கம். வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பெருமாளை தரிசிக்க பக்தர்கள் தசமி அன்று ஏகாதசி விரதம் இருப்பு இருப்பதோடு ஏகாதசி பகல் இரவில் தூங்காமல் கண் விழித்து பெருமாளின் பாசுரங்களை கேட்டு பெருமாள் சேவித்து அவர்களின் அருளை பாடி தகுந்த வைகுண்ட வாசல் வழியாக வரக்கூடிய பெருமாளை தரிசித்து சொர்க்கவாசல் வழியாக நுழைந்து தரிசனம் நமக்கு மோட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இப்படி இரண்டு நாட்கள் விரதம் இருந்து பக்தர்கள் துவாதசி தினத்தன்று பாரணை செய்ய வேண்டும். பாரணை என்பது இருபத்தி ஓரு காய்கறிகள் முழுக்க சமைத்து சாப்பிட வேண்டும் என்பாங்க. ஏனென்றால் கிட்டத்தட்ட தசமி தினமன்று உணவு எடுத்துக்கொள்ளவில்லை. ஏகாதசியில் உணவு உண்ணாமல் இரவு முழுவதுமே விழித்திருப்போம். ஆனால் சு குடலில் சுரக்கக்கூடிய அமிர்தத்தால் இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பானதாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குடலில் புண்கள் வந்திருப்பதால் அதனை நீங்கள் சரி செய்வதற்கான வகையில் உணவுகளை சாப்பிட வேணும் என முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க. குறிப்பாக அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் போன்றவற்றை நாம் உணவில் சமைத்து கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி நாங்கள் முழு மனதோடு நீங்கள் விரதத்தை இருப்பது நல்லது. இப்படியெல்லாம் சாப்பிட முடியாது என்று நினைப்பவர்கள் கீரையை மட்டுமே பொரியலில் செய்து பின்னர் மற்ற காய்கறிகளை போட்டு சாம்பார் வைத்து சாப்பிட வேண்டும். வடை, பாயாசம் போன்றவற்றை செய்தால் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இது போல விரதமிருந்து பெருமாளை தரிசனம் செய்வது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நாம் விரதம் இருந்து பெருமாளை தரிசனம் செய்வது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக மார்கழி மாதம் என்பது பெருமாள் வழிபாட்டிற்கு உரிய ஒரு மாதமாக தான் அமைஞ்சிருக்கு. இதே போல் விரதமிருந்து பெருமாளை வழிபடுவதன் மூலம் அனைத்து விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மாதத்திற்கு இரண்டு ஏகாதசி என ஆண்டிற்கு இருபத்தி நான்கு ஏகாதசி விரதம் இருந்தாலும் மார்கழி மாதம் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி சிறப்புக்குரியதாகும். இந்த நாட்களில் சொர்க்கவாசல் எனப்படும் பரமபதல் வாசல் திறக்கப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி நாட்களில் மட்டுமே சொர்க்கவாசல் திறப்பது, பிற நாட்களில் சொர்க்கவாசல் திறப்பது இல்லை. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.